ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த வருடம் எல்லாருக்கும் சிறப்பான வருடமாக அமைய நான் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கணுங்க. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கலாங்களா?
இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஹஸ்பண்ட் வீட்டு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் வீட்டு தோட்டம் எங்கே இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ராசிபுரம் பக்கத்தில் வந்து இருக்குங்க. இங்கே வந்து தோட்டத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வயல் வந்து தென்னம்பிள்ளை வந்து வச்சுட்டாங்க. இப்போ வச்சு ஒரு 2.5 வருஷம் வந்து ஆகுது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு பயிர் பண்ணுவாங்க. இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடலை வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. அப்போ தான் வந்து கடலை போட்டு தண்ணி கட்டி ஒரு 1 வீக் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாம் அப்படியே மண்ணெல்லாம் மேலே தூக்கிட்டு இருந்தது. அழகாக பார்த்தா செடி வந்து அழகாக அப்போ தான் முண்டி அடிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருந்தது. இந்த ஒரு வயலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னம்பிள்ளைக்கு நடுவில் வந்து கடலை போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த தண்ணி வந்து பயங்கர உப்பாக இருக்குங்க. நிறைய பயிர் வந்து உப்பு தண்ணிக்கு வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த வாழைக்கட்டெல்லாம் வச்சா வந்து வரும். ஆனால் தார்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் போடும். அப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு வயல் ஃபுல்லாக மக்காச்சோளம் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து தென்னைப்புள்ள வைக்கல. ஒரு 3 வயல் தான் தென்னைப்புள்ள வச்சுருக்காங்க. மீதி வந்து ஒரு 2 வயலில் வந்து மக்காச்சோளம் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இந்த பக்கம் வந்து தென்னம்பிள்ளையில் வந்து என்னென்னா மாட்டுக்கு சோளம் வந்து விதைச்சிருக்காங்க. ஒரு 3 மாடு, ஒரு 10 செம்பரி ஆடு இருக்குது. அதுக்கு சோளத்தட்டை வந்து விதைச்சிருக்காங்க. இப்போ நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஆடு மாடு வச்சுருந்தாவே இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படுங்க. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் இல்லை, ஜஸ்ட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். அவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் மிஷினை பற்றி ஒரு சும்மா ஒரு ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நானும் யூஸ் பண்ணிட்டு தான் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறோம். இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த சாஃப் கட்டர் தாங்க வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். ஏன்னா ஆடு இருக்குது, மாடு இருக்குது, இதுக்கெல்லாம் அப்படியே வந்து இந்த சோளத்தட்டை, தீவனத்தட்டை இதெல்லாம் வந்து போட்டால் எல்லாம் நிறைய வேஸ்ட்டு பண்ணிடுது. அதனால் இந்த மாதிரி அரைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க திருச்செங்கோட்டில் வந்து இந்த இதெல்லாம் வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்டிருந்தேன். அவங்க நம்ம வீட்டுக்கே வந்து கொண்டு வந்து நம்ம காட்டுக்கே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. 3 HP மோட்டருங்க. மோட்டருக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. 2 சைடு வந்து பிளேடு இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பொடி பொடியாக நறுக்கி கொடுக்குது. அந்த சோவை மட்டும் கொஞ்சம் நீட் நீட்டமாக வருது. ஏன்னா அது வந்து சல்லுன்னு உள்ளே இழுத்துறதுனால அந்த சோகை மட்டும் கொஞ்சம் நீட்டமாக வருது. மற்றபடி இந்த தண்டெல்லாம் நல்லாவே வந்து கட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் இந்த வரத்தட்டை இருக்குல்ல பார்த்தீங்களா, நம்ம சிகப்பு சோளத்தட்டை இருக்குல்ல, அதை வந்து அறுத்து காய வச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுவும் போட்டால் நல்லா பொடி பொடியாயிடுது.
அதே பச்சையாக இருக்கும்போது அந்த சோளத்தட்டையை போட்டாலும் நல்லா வந்து பொடி பொடியாக ஆகுதுங்க. இந்த மாதிரி நம்ம போடும்போது மாடு வந்து அந்த தண்டெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து சாப்பிடும். அதுக்காக தான் வந்து இது வாங்கியிருந்தோம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 25,000 சொன்னாங்க. நீங்கள் நம்ம சேனல் பேரை சொல்லி பேசுனீங்க அப்படின்னா லெஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்களும் வந்துட்டு லெஸ் பண்ணி தான் வாங்கினோம். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவங்ககிட்ட முக்கியமாக இந்த மினி வீடர் மிஷின் வந்து இருக்குது. இதை உற்பத்தி விலைக்கே வந்து தராங்களாமா, அதையும் வந்துட்டு கன்வே பண்ண சொன்னாங்க. சரி, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்கள் கூட வந்து கன்வே பண்ணுறேன். விவசாயத்துக்கு சம்மந்தமான நிறைய பொருட்கள் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. விலையும் தரமானதாக இருக்குது, பொருளும் தரமானதாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
திருச்செங்கோட்டில் தான் இருக்குது இவங்களோட கடை.
ஸோ வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்மளோட கடலைக்காடு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே பார்க்கவே கண் கொள்ள காட்சியாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு 40 நாள் கிட்ட, 40 நாளுக்கு மேலே ஆகுது. அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்குது பார்க்குறதுக்கு. பூ வச்சிருக்கு, இப்போ தான் வந்து செடியெலாம் வந்து பூ வச்சிருக்கு. ஒரு களையும் வந்து வெட்டி விட்டுருக்காங்க. அந்த தென்னை மரத்துக்கும் இந்த பச்சை பசேர்னு கடலைக்கும் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. தென்னை மரமும் நல்லா வந்துட்டு கேப் விட்டு இருக்கிறதுனால போதிய அளவுக்கு வந்து வெளிச்சமும் இருக்குது. ரொம்ப நிழலாக இருந்ததுன்னா செடி தான் வந்து அதிகமாக வரும், காய் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து கேப் நல்லாவே இருக்கிறதுனால வெயிலும் வந்து நல்லா அடிக்குது. அதனால் செடிகளும் வந்துட்டு நல்லாவே வந்து வளர்ந்து வந்துட்டுருக்குது. இந்த மாதிரி வந்து ஊடு பயிர் பண்ணும்போது நமக்கு காடும் வந்து சுத்தமாக இருக்கும், பில்லு அதிகம் வராது, நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் கிடச்சிரும். இந்த பக்கம் மக்காச்சோளமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு அறுவடைக்கு தயாராக இருக்குது, நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து அறுக்கலாம். இந்த மாதிரி தென்னம்பிள்ளை வந்து வைக்கிறதே வேலையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான் வைப்பாங்க. பட் நம்ம வந்து சும்மா இருக்கிறதுனால அதில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் மரம் பெருசாகிற வரைக்கும் நெல் கட்டுற வரைக்கும் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்குள்ளேயே மறுபடியும் விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் சோளத்தட்டை வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்து மழை வந்து அதிகமாக பேஞ்சிட்டே இருக்கும், எல்லாம் கீழே வந்து சாஞ்சிருச்சு. சரி மாட்டுக்கு அப்படியே அறுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே ஒரு பக்கமாக இருந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே வந்து அறுத்து போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி தென்னம்பிள்ளைகள் வந்து ஊடு பயிர் வைக்கும் போது நமக்கு தென்னம்பிள்ளையும் நல்லா வளரும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஊடு பயிருக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்கும்போது அந்த ஊட்டச்சத்து நம்ம தென்னை மரத்துக்கும் வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால் தென்னம்பிள்ளையும் நல்லா வளரும். இப்போ இதுக்கெலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோழி குப்பை, மாட்டு எரு அதெல்லாம் வந்து போடுறாங்க. ஸோ அந்த சத்து எல்லாமே தென்னம்பிள்ளைக்கும் போகும். அதனால் தென்னம்பிள்ளையும் நல்லா வளரும். தண்ணி விடுவோம் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு எல்லாமே, அதாவது நம்ம வைக்கிற பயிரும் ஓரளவுக்கு நல்லா வரும், தென்னம்பிள்ளையும் நல்லா வரும். இன்னொரு வயலில் வந்துட்டு தென்னம்பிள்ளைக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா paruthi போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு நல்லாவே வந்து இப்போ பூத்துருக்கு. பட்டு மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால என்னாச்சு அப்படின்னா நிறைய காய் வந்து சொத்தையாயிருச்சு. அதாவது நல்லா வெடிக்காமல் அரைகுறையாக வெடித்து பஞ்சு வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் போன டைம் வந்து போட்டிருந்தப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த டைம் வந்து மழை அதிகமாக பெய்யவும் paruthi பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ கம்மியான விலைக்கு தான் வந்து போகும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து வயல் சுத்தமாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு கை செலவுக்கு வரும், அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம காய் செடின்ட்டு ஒரு பாத்தி போட்டிருந்தோம். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு காய் வந்து காய்ச்சிட்ருக்கு. மோஸ்ட்லி நிறையா காய் வந்து காய்ச்சி முடிச்சிருச்சு. நான் லாஸ்ட் வீடியோ வந்து காய் இருக்கிற வீடியோ தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் நான் முட்டைக்கோஸ் செடி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது பாருங்கள் முட்டைக்கோஸில் அவ்வளோ பூச்சி வருதுங்க. செடியோட தலைகள் எல்லாம் இலைகள் எல்லாத்தையும் அரிச்சு வச்சுருக்கு. இது வருமா வராதான்னு தெரில. பட் இலைகள் அவ்வளோ அழகாக படர்ந்து பூ மாதிரி விரிஞ்சிருக்கு. நடுவில் தான் அப்படியே குட்டியாக ஏதோ இருக்க மாதிரி இருக்குது. பட் வருமா வராதா கண்டிப்பாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் மிளகா செடியெல்லாம் இருந்த 1-2 மிளகாயும் அப்படியே பழுத்துருச்சு. அதுவும் அப்படியே ஒரு மாதிரி முருகல் நோய் மாதிரி வந்து விழுந்துருச்சு. அப்புறம் இந்த அவரைக்காலாம் ஒன்று ஒன்று காய்ச்சிட்டு இருந்தது. பீக்கங்காலாம் அப்படியே ஒன்று ஒன்று காய்ச்சிது. எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு காய் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அப்படியே காய்ச்சிட்ருக்கு. தக்காளியெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இந்த பூசணிக்காய் செடி தான் வந்து படர்ந்து கிடக்கு. அது என்னன்னு தெரியல, பூசணிக்காய்லாம் வந்துட்டு மழை பெஞ்சிட்டே இருக்கோமா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி அழுகல் மாதிரி வருது.
ஓகேங்க, இந்த பதிவு அவ்வளோதாங்க. நம்ம வயலில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வேறு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.